அன்பார்ந்த பாரதிய ஜனதா கட்சியினுடைய சொந்தங்களே, உங்களுடைய அன்பு தம்பி Annammalai பேசுகின்றேன். முதலில் உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். நாளை நம்முடைய கட்சியின் சார்பாக இந்தியா முழுவதுமே ஆர்ப்பாட்டம் நடைபெற இருக்கிறது. எதற்காக என்றால், பங்களாதேஷ் நாட்டில நம்முடைய இந்து சொந்தங்களுக்கு எதிராக தொடர்ந்து நடைபெறக்கூடிய குற்றச்செயல்களை கண்டித்து, அங்கிருக்கக்கூடிய ஆட்சியாளர்கள் எதையும் கண்டுகொள்ளாமல் இருப்பதையும் கண்டித்து இந்த ஆர்ப்பாட்டம் நடக்க இருக்கிறது. தமிழகத்திலும் எல்லா மாவட்டத்தினுடைய தலைநகரத்திலும் இந்த ஆர்ப்பாட்டம் நடக்க இருக்கிறது, சென்னை உட்பட. அதனால் நாம் அனைவரும் இந்த ஆர்ப்பாட்டத்திலே பெரும் திரளாக கலந்து கொள்ள வேண்டும் என்கின்ற ஒரு விஷயத்தை உங்களிடம் தெரியப்படுத்துவதற்காக இந்த ஆடியோ மெசேஜ் மூலமாக நான் பேசுகின்றேன். அதை விட முக்கியம், உங்களுக்கு எதற்காக இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெறுகிறது என்பதை பற்றி ஒரு இரண்டு நிமிடம் பேச வேண்டும் என்றும் நினைக்கின்றேன். நம் அனைவருக்கும் பங்களாதேஷ் நாட்டினுடைய சரித்திரம் தெரியும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று போருக்கு பிறகு ஈஸ்ட் பாகிஸ்தான், வெஸ்ட் பாகிஸ்தான் அந்த சூழ்நிலை பங்களாதேஷ் நாடாக மாறி இருப்பது நமக்கு தெரியும். அந்த போருக்கு காரணம் என்ன என்பதும் நமக்கு தெரியும். அங்க இருக்கக்கூடிய இந்துக்களுக்கு பிரச்சனை ஏற்பட்டது. அது இந்துக்கள் இந்திய நாட்டிற்குள்ள வர ஆரம்பித்தாங்க. அந்த ரெஃப்யூஜி என்று அழைக்கப்பட்டார்கள். அவர்களுக்கு ஆதரவாக இந்திய அரசு நின்றது. அது போராக முடிந்தது. கிட்டத்தட்ட இன்றும் இதே நிலைமைதான் நடந்து கொண்டிருக்கிறது. ஆகஸ்ட் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குக்கு பிறகு புதிய அரசு அங்கே பொறுப்பெடுத்திருக்கிறது. புதிய அரசு வந்த பிறகு அங்கு ஏற்பட்ட அரசியல் சூழ்நிலை காரணமாக அங்கிருக்கக்கூடிய இந்து சொந்தங்களின் மீது தொடர்ந்து ஏதோ ஒரு காரணத்திற்காக தாக்குதல் நடைபெற்று வருகிறது. பல்வேறு அமைப்புகள் அங்கே நடக்கக்கூடிய தாக்குதலை பற்றி விவரிக்கின்றார்கள். கிட்டத்தட்ட ஆறாயிரத்திற்கு மேற்பட்ட குற்றச் செயல்கள் அங்கே நடந்திருக்கிறது. இந்து சொந்தங்கள் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள், சொத்துக்கள் சூறையாடப்பட்டிருக்கிறது. சமீபத்துல துர்கா பூஜை நடந்த பொழுது பல இடத்துல பிரச்சனை ஏற்பட்டு பந்தல்கள் கொளுத்தப்பட்டிருக்கிறது. சமீபத்துல இஸ்கான் அமைப்பை சார்ந்த ஒரு துறவி கைது செய்யப்பட்டிருக்கின்றார். அந்த துறவி அவர்களுக்காக வாதாடிய வக்கீல் அவர் மீது தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கிறது. இந்திய அரசு அதிகாரப்பூர்வமாக இதை தொடர்ந்து பல முறை நம்முடைய அரசு, நரேந்திர மோடி ஐயா தலைமையிலான அரசு அதிகாரப்பூர்வமாக நாம் கண்டித்திருக்கின்றோம். நம்முடைய வெளியுறவுத்துறை அமைச்சகம் அங்கிருக்கக்கூடிய நம்முடைய எம்பசி மூலமாக இதை கண்டித்து நாம் பேசியிருக்கின்றோம். தொடர்ந்து இதை நாம் செய்தும் கூட அங்கிருக்கக்கூடிய தாக்குதல் குறையாமல் நடந்து கொண்டே இருக்கிறது. அதனால் இப்பொழுது அங்கிருக்கக்கூடிய ஹிந்து சொந்தங்கள் எட்டு சதவீதத்திற்கு கீழே பங்களாதேஷ் நாட்டுல நம்முடைய ஹிந்து சொந்தங்கள் இருக்கின்றார்கள். எட்டு சதவீதத்தை விட குறைவு. அவர்களுக்கு ஆதரவாக இந்தியா நிற்கிறது. அவர்களுக்கு ஆதரவாக இந்தியாவில் இருக்கக்கூடிய அவருடைய சொந்தங்கள் எல்லோரும் பேசுகின்றார்கள் என்பதற்காக நாளை இந்த ஆர்ப்பாட்டம் நடக்க இருக்கிறது. அதனால் இந்த ஆர்ப்பாட்டத்துல நாம் அனைவரும் பெரும் திரளாக கலந்து கொண்டு நம்முடைய குரல் இங்கிருந்து பங்களாதேஷ் அரசுக்கு கேட்க வேண்டும். இந்தியாவிலே பலவிதமான அரசியல்வாதிகள் இப்பொழுதே யுனைடெட் நேஷன்ஸ் ஐநா சபையினுடைய அதிகாரம் பங்களாதேஷில இருக்க வேண்டும் என்றும் சில அரசியல்வாதிகள் பேச ஆரம்பித்திருக்கின்றார்கள். ஆட்சி கலைக்கப்பட வேண்டும் என்று சில எதிர்க்கட்சி நண்பர்களே பேச ஆரம்பித்திருக்கின்றார்கள். இந்த சூழ்நிலையில நம்முடைய போராட்டம் முக்கியத்துவம் பெறுகிறது. அதனால் நீங்கள் அனைவரும் இந்த போராட்டத்தில பங்கு பெற வேண்டும் என்கின்ற அன்பான வேண்டுகோளை இந்த ஆடியோ மெசேஜ் மூலமாக உங்களுக்கு வைக்கின்றேன். நன்றி, வணக்கம். பாரத் மாதா கி ஜெய்.